இன்றைக்கி நம்ம திரையமர்ச நிகழ்ச்சியில் கேங்கர்ஸ் இந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தில் கதைன்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு திறமையான ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணு காணாமல் போயிடுது. தக்காளி அது காணாமல் போணுச்சுன்னா நம்ம ஊருக்காரங்க என்னடா பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை காணாமன்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. தேட ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, இதை இப்போ இதை வந்து போலீஸில் தகவல் தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தகவலை தெரிவிக்கிறாங்க. தெரிவித்த உடனே என்ன ஆகுதுன்னா, அந்த போலீஸ்காரனாக வந்து பார்த்திங்கன்னா sundhar.C, நம்ம ஹீரோ sundhar.C இருக்கார்ல, அவர் வந்து அந்த ஊருக்கு வந்து வராப்புல. அது அந்த பொண்ணு படித்த ஸ்கூலுக்கு போய் அந்த ஸ்கூல்லேயே பிடி வாத்தியாராக வந்து நம்ம sundhar.C join பண்ணுறாரு. சரி, இவர் தான் பிடி வாத்தியார், இனிமேல் நமக்கு வ வந்ததெல்லாம் வாத்தியார் தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அதே பிடி வாத்தியாருன்னு சொல்லிட்டு அதே ஸ்கூலில் இன்னொருத்தர் இருக்கார். அவர் யாருன்னா நம்ம வைகை புயல் வடிவேலு. அட்டு காமெடி, பக்கா காமெடி, சூப்பர் காமெடின்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வைகை வைகை புயலோட காமெடி பயங்கரமாக இருக்கும். ஏதோ ஓரளவுக்கு நல்லா இருக்குமா நல்லா இல்லையோ, நம்ம விழுந்து விழுந்து சிரிக்கிற அளவுக்கு ஒரு சின்ன சின்ன காட்சிகள் இருந்துச்சு. சரி ரைட்டு ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம வைகை புயல் வடிவேலும் பட்டையை கிளப்பி புழுதியை கிளப்பி ஆடி ஆடின்னு அடித்து துவம்சம் பண்ணிகிட்டு இருக்காரு காமெடியில். சரி ரைட் ஓகே, இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது நம்ம sundhar.C வந்த வேலையை பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த பொண்ணை காப்பாற்றுறதுக்கு என்ன வழின்னு சொல்லி பார்க்கும்போது ஊரில் ஒரு ரெண்டு வில்லைங்க இருக்காங்க. அந்த வில்லைங்க தான் அந்த பொண்ணை கடத்திருப்பாங்க. சரி, அந்த ரெண்டு பொ வில்லைங்களையும் போட்டு தள்ளிட்டு நம்ம பொண்ணை அப்புறம் காப்பாற்றலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த கும்பலை தாக்கணும்னா நம்ம வடிவேலை வச்சு தான் வேட்டையா வேட்டையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு வடிவேலு அந்த விஷயத்தில் கோர்த்து விட்டுட்டு எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு நம்ம sundhar.C. சரி ரைட்டு ஓகே, இந்த இதெல்லாம் நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பணம் தரேன்னு சொல்லிட்டு sundhar.C எல்லாத்தையும் சொல்லிடுறாரு அந்த கும்பல்கிட்ட. அந்த கும்பல் இந்த இந்த பையன் பேச்சை கேட்டுக்கிட்டு சரி நல்லா தான் சொல்கிறாரு இப்போ நினச்சிக்கிட்டு இறங்கி போடுவாங்க வே வேட்டையில். சரி ரைட்டு ஓகே, இதெல்லாம் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது கடைசியில் என்ன ஆகும்னா அந்த பொண்ணையும் காப்பாற்றிடுறாங்க. வடிவேலுக்கு ராமத்தை போட்டுட்டு ஏ ஏமாற்றிடுறாரு sundhar.C. இதுதான் அந்த படத்தோட கதை. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா sundhar.C படம்னாலே ஒரு பயங்கர த்ரில்லிங்காக தான் போகும். இது அரண்மனை மாதிரியோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு அரண்மனை இல்லைனா தலைநகரம் அந்த மாதிரிலாம் வந்து அடுத்தடுத்த படங்கள் வந்து காட்சிகளும் சூப்பர் சூப்பராக இருக்கும். இந்த படத்தில் சும்மா காமெடியாகவும் எடுத்துகிட்டு பார்க்குற மாதிரி பண்ணிட்டார் போல இருக்குது. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது படத்துக்கு நல்ல அருமையான கதை இருக்குது. பட் அந்த கதை இருந்தாலும் காமெடி கலந்த கதை வந்து பயங்கரமாக இருக்குது. வடிவேலோட காமெடி அக்குடு டக்குடு டக்குடு மாதிரி இருக்குது. sundhar.Cயோட காமெடி ஒரு சுமாராக இருக்குது. சரி ரைட் ஓகே, இதுதான் இந்த படத்தோட கதை, இந்த படத்தோட காமெடி. முடிஞ்ச எல்லாருமே படத்தை போய் பார்த்துருங்க, நல்லா இருக்குது, என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கமெண்ட் பட்டனு போய் கமெண்ட் பண்ணுங்கள், கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.